Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, எல்லாரோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான முட்டை மிட்டாய் எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ ரொம்பவே ஃபேவரட்டாக நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய ஸ்வீட்டுன்னு கூட சொல்லலாம். வாயில் வச்ச உடனே நல்லா மெல்ட் ஆகிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதோட டேஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல பால்கோவா டேஸ்ட்டில் ரொம்ப நல்லா இருக்கும். முட்டை வச்சு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு நல்ல பர்ஃபெக்டாக எப்படி முட்டை மிட்டாய் செய்யலாம் அப்படிங்கிறதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த முட்டை மிட்டாய் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன பவுலில் சரியாக அரை கப் அளவுக்கு பாதாம் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா சூடான தண்ணி ஊற்றி இதை ஊற விட்டுடலாம். சரியா ஒரு 15 நிமிஷமாவது இது நல்லா ஊறணும். அப்போதான் இதில் இருக்கக்கூடிய தோல் எல்லாமே நல்லா ரிமூவ் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா ஊற விடுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த மிட்டாய் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ப்ராசஸே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாதாமை ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்க டைமில் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்து சரியாக அரை லிட்டர் அளவுக்கு பால் வந்து சேர்க்கணும். நான் வந்து நல்லா ஃபுல் ஃபேட் மில்காக தான் எடுத்திருக்கேன், ஆரோக்கியா. இதை வந்து நம்ம இதுக்குள்ளே சேர்த்துடலாம். சரியா அரை லிட்டர் அளவுக்கு சேருங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு கொதி நல்லா வரட்டும். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இந்த டைமில் லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். இது வந்து கொஞ்சம் நல்லா வத்தி வரணும். நம்ம 1 லிட்டர் பால் சேர்த்தது சரியா வந்து ஒரு 1/4 கப்பு பால் போல் அந்த அளவுக்கு தான் வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். இது ரெடியாகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் ஆகும். லோ ஃப்ளேமில் விட்டுட்டு இந்த மாதிரி ஓரத்தில் ஆடைகள் படியும் போது இந்த மாதிரி எடுத்து எடுத்து விடுங்க. இப்போ ஒரு 20 நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு பாருங்க. நம்ம சேர்த்திருக்கக்கூடிய பால் எல்லாமே நல்லா வத்திட்டு ஒரு 1/4 கப்பு போல தான் பால் வந்திருக்கு. இது நல்லா வந்து ஒரு கிரீமி கன்சிஸ்டன்சில இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா திக்கான பாலாக கிடைக்கணும். இப்போ இன்னொரு குட்டி பவுல் எடுத்துட்டு இதுல கொஞ்சமா சாஃப்ரான் சேர்த்திருக்கேன். இது நல்ல ஒரு கலர் கொடுக்கறதுக்காக. இதுல வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா வெது வெதுப்பான பால் சேர்த்து தனியாக கலந்து வச்சிடலாம். இது நல்ல ஒரு எல்லோயிஷ் கலர் வரும், அதுக்காக தான். இது வந்து ரொம்ப முக்கியம். இது இருந்துச்சுன்னா நீங்க சேருங்க, இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு 15 நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. நம்மளுக்கு வந்து இந்த பாதாம் நல்ல தோல் உரிக்க வரும். இந்த மாதிரி இதுல இருக்கக்கூடிய தோல் எல்லாம் உரிச்சு எடுங்க. இப்போ எல்லா பாதாமையும் இதே மாதிரி நம்ம தோல் உரிச்சு எடுத்துடலாம். எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு இதுல வந்து நம்ம தோல் உரிச்சு எல்லா பாதாமையும் சேர்க்கணும். சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் தண்ணி விடாம நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு 1/4 கப்பு போல தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டா அரைப்படணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி பால் நல்லா வத்த வச்சு வச்சிருந்தோம்ல, ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அந்த பாலை எடுத்துருங்க.
அதில் வந்து சரியாக 3/4 கப் அளவுக்கு சுகர் சேர்க்கணும். இது வந்து கரெக்டான அளவு சுகராக இருக்கும். கூட குறைய வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த சாஃப்ரான், இது கூட அரைச்சி எடுத்த பாதாம் பேஸ்ட், இது இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இனிமே கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக அடி பிடிக்கும். ஏன் அப்படின்னா இந்த நேரத்தில் நல்ல பால் வந்து திக்காக ஆரம்பிக்கும். நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருங்க. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிச்சு இந்த மாதிரி நல்ல திக்காக வர ஆரம்பிக்கும். இந்த டைமில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போல் நம்ம நெய் சேர்க்கணும். இந்த முட்டை மிட்டாய்க்கு பார்த்தீங்கன்னா நெய் நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு முட்டையோட வாசனை வந்து வெளியே வரவே வராது. தேவைப்பட்டால் நீங்கள் ஏலக்காய் கூட வந்து நல்லா அரைச்சி சேர்த்துக்கலாம். பாதாம் நம்ம அரைச்சி எடுப்போம்ல, அந்த டைமில் ஒரு 2-3 ஏலக்காவும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த வாசனை போயிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் இந்த மாதிரி எசன்ஸ் கூட இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். நல்ல ஒரு திக்கான பதத்துக்கு நம்மளுக்கு வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த டைமில் ஒரு 4 முட்டை, கோழி முட்டை 4 ரூம் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய முட்டை தான் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, இல்லை ரொம்ப லோ ஃப்ளேமில் வைக்கணும். நல்லா வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. கைவிடாமல் கலந்து கொடுங்க. இல்லை அப்படின்னா முட்டை வந்து அப்படியே வேக ஆரம்பிச்சிடும். இது நல்லா இது கூட மிக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறமா வெந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டான ஒரு பக்குவம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. ஒரு ஸ்டேஜில் நல்லா திக்காக ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ஓரத்துல எல்லாம் எடுத்து எடுத்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் நல்லா இந்த மாதிரி கெட்டியான பதம் வந்துருச்சு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி நம்ம கிளறி கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இந்த மாதிரி ஒரு திக்கான ஒரு பதம் வரும். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா அடிப்பக்கமாக தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் கெட்டி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுவும் ரிமூவ் ஆகும். இதில் கடைசியாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் நம்ம நெய் சேர்க்கணும். நெய் சேர்க்கும் போது தான் அந்த முட்டையோட வாசனை வெளிவராது. நல்லா நெய்யும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த முட்டை மிட்டாய் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டெம்டிங்காக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முட்டையில் பண்ணுறோம் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவுமே இருக்காது. பால்கோவா எந்த மாதிரி இருக்குமோ அதே ஒரு சுவையில் தான் இது இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் ஒரு ட்ரே எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அப்போ தான் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பேட்டர், அதை வந்து இதுக்குள்ளே சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இப்போ ஈவனாக எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிற அளவுக்கு இந்த மாதிரி தட்டி கொடுங்க.
கொடுத்துட்டு ஓவனில் தான் நான் வந்து பேக் பண்ண போகிறேன். நீங்கள் கடையில் கூட பேக் பண்ணி எடுத்துக்கலாம். 180 டிகிரியில் ஒரு 45 to 50 மினிட்ஸ்க்கு நம்ம பேக் பண்ணணும். அப்போ தான் நல்லா குக் ஆகி வரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மேல் பக்கம்லாம் நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இந்த அளவுக்கு நல்லா டார்க்கான கலர் வரணும். அப்போ தான் பேக்கரிகள்ல எல்லாம் கிடைக்கக்கூடிய அதே ஒரு டேஸ்ட்டில் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மேலாப்பில் கொஞ்சமாக நெய் மட்டும் விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். இனிமே இதை சூடாகவும் நீங்கள் அப்படியே எடுத்து சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில்லுன்னு அதுக்கப்புறமா எடுத்து சாப்பிடலாம். ஐஸ்கிரீம் கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி இப்படியே சர்வ் பண்ணிடலாம். ஓரத்தை பார்த்தீங்கன்னா கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. கொஞ்சம் ஆற விட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இப்போ பாருங்கள், சூப்பராக கட் பண்ணிவிட்டு இப்போ ஓரத்தையும் இந்த மாதிரி நம்ம எடுத்து விட்டுடலாம். எடுத்து விட்டுட்டு ஒரு ஸ்பூனில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கடைகளில் நம்ம வாங்கக்கூடிய அதே ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்குன்னு. இப்போ அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட்டுன்னு கூட சொல்லலாம். நிறைய பேருக்கு இது பர்ஃபெக்டாக வராது, சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணுவீங்க. இதை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு ரெடியாக இருக்குன்னு. இந்த முட்டை மிட்டாயை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேல் பக்கம் நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகிட்டு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இதோட டேஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல புட்டிங் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் கூட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பால்கோவாலாம் சாப்பிடுவோம்ல, அதே ஒரு டேஸ்ட்டு கூட சேர்ந்துருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.